ஹாய், நான் MEGALA. Vinayagar Chaturthi ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி தான் விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கணபதி ஹோமம் பண்ணுறது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் நம்ம வீட்டிலையே ஹோமம் வளர்க்கலாம். வீட்டில் செய்ய முடியாதவங்க விநாயகர் கோவிலில் ஹோமம் செய்தால் அந்த ஹோமத்தில் கலந்துக்கலாம். ஹோமத்துக்குள்ளே போடுறதுக்கான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். விநாயகர் ஹோமம் நம்ம வீட்டில் செய்தாலோ இல்லைன்னா கோவிலில் செய்தாலோ அதில் நம்ம கலந்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு இருந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நம்ம வெற்றியை நோக்கி நம்ம செல்கிறோன்னு அர்த்தம். விநாயகர் ஹோமத்தை நம்ம வீட்டில் செய்தாலோ இல்லை கல எங் கோவிலில் செய்யும்போது நம்ம கலந்துக்கிட்டாலோ அந்த ஹோமம் ஆரம்பித்ததில் இருந்து முடிகிற வரைக்கும் நம்ம எந்த தடையும் இல்லாமல் அந்த ஹோமத்தில் நம்ம இருக்கும் பொழுது நம்ம மனசு வந்து எந்த சிந்தனையும் இல்லாமல் எந்த மன சஞ்சலமும் இல்லாமல் மனசார நிம்மதியாக அந்த ஹோமத்தை நிறைவு செய்தோம்னா நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனைகள் தடைகள் எல்லாமே தடையில்லாமல் நீங்கும். கணபதியை சித்தி, புத்தி, ரித்தின்னு மூன்று பெயராக அழைப்பாங்க. அதில் முதல்ல சித்தி. சித்தின்னா வெற்றின்னு பொருள். புத்தின்னா நாணம், புத்திசாலித்தனம். ரித்தி என்றால் செழிப்பு. அதனால் இந்த யானை முகத்தானை வழிபாடு செய்தால் புத்திசாலித்தனத்தோடு வெற்றி அடைந்து செழிப்புடன் வாழ்வாங்க. ஜாதகத்தில் கேது தோஷம் இருக்கிறவங்க, கேது தசையில் பிறந்தவங்க, கேது புத்தி தசை புத்தி நடக்கிறவங்க இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி அன்று விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு வழிபாடு செய்கிறது சகல வெற்றிகளையும் பெற்று செழிப்புடன் வாழ்வாங்க. அதனால் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கோ நம்ம வீட்டில் ஹோமம் வளர்க்கலாம். இல்லைன்னா எங் கோவிலில் வளர்த்தா அதில் கலந்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வெற்றி நிச்சயம். Thank you.